வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் டியூல். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் கோகிலாபுரம் சிஎஸ்ஐ பள்ளியில் அன்பின் இல்லம் சார்பாகவும் ஹேர் ட்ரஸ்ட் சார்பாகவும் அங்கு படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு படிப்புக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த உபகரணங்கள் அன்பின் இல்லம் பாராகிளிட் ட்ரஸ்ட் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த பள்ளியில்தான் நானும் படித்தேன் என்பதற்கு எனக்கும் பெருமையாக தான் உள்ளது.
Very good, very good. இங்கே இருக்காங்கல்ல, இங்கே உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கள எல்லாருமே நம்முடைய தேனி மாவட்டத்தில் முக்கியமான ஆட்கள். தேனி மாவட்டத்தில் முக்கியமான ஆட்கள். அதை காட்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக அநேக பணிகள், என்ன பணிகள்னா நீதித்துறையில், செய்தித்துறையில், பள்ளி கல்வித்துறையில், சமுதாயத்துறையில் எல்லாம் வந்து தன்னை முழுமையாக அர்ப்பணித்து எங்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இருக்காங்களோ, எங்கெல்லாம் முடியாமல் இருக்கின்ற மக்கள் இருக்காங்களோ, அவங்கள தேடி போய் என்ன செய்ய, தேடி போய் உதவி செய்கிறது அவங்களுடைய அவங்களுடைய நல்ல காரியம், நல்ல காரியம். அதில் உடன் இன்னைக்கு இங்கே நம்ம பள்ளிக்கூடத்துக்கு தேடி வந்திருக்கின்ற அருமையான ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். On behalf of our C S I primary school, we are warm welcome you all the great peoples. One our our Krishnamurthy sir, அவர் சட்ட நீதித்துறையில் வந்து வக்கீலாக பணியாற்றுகின்றார். அவர் தேனி மாவட்டத்தை காங்கிரஸுடைய தலைவரை செயலாளர், மாவட்ட தலைவர்.
வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர்.
கைத்தட்டுக்கலாமா? பள்ளியின் சார்பாக ஒரு பொன்னாடை போட்டி அவர்களை
சார் ஆ ஆ வேணாம் வேணாம்.
அதோடு கூட மாத்திரமல்ல, செய்தி பரப்பலர். இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னாடியே ஒரு செய்தியை எடுத்து போட்டு இங்கே வந்துட்டார். அவர் தமிழ்நாடு செய்தித்துறையில் மாத்திரம் இல்லை, யார் யாரெல்லாம் அந்த அரசு துறையில் வருவாய்த்துறையில் வந்து என்ன உதவி கேட்டாலும் உடனடியாக சென்று அதற்குரிய சரியான விளக்கங்களையும் ஆலோசனையும் கொடுக்கின்ற இந்த மண்ணின் மைந்தன், எந்த மண்ணின் மைந்தன்? நம்முடைய கோயிலாவரம் மண்ணின் மைந்தன் திரு முருகேசன் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறோம்.
இங்கிட்டு வாங்க.
ஐயா எங்கே நாங்கள் போகிறோம்னா ஐயா
அது மாத்திரம் இல்லை, நம்ம ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னே, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நோட்டு புத்தகமும் எழுது பொருளும் வாங்கி கொடுத்துருக்கின்ற திரு ராஜரத்னம் யார் அப்படின்னா என்னுடைய தம்பி ராஜரத்னம்.
ஐயா.
யார்? அவங்கள எடுத்து வளர்த்து வருகின்றார்கள். அவங்க வச்சிருக்கிற இல்லத்துக்கு பேர் வந்து அன்பின் இல்லம். என்ன இல்லம்? அன்பின் இல்லம். தேனியில் இருக்காங்க. இப்போ அவங்க முழு நேரமாக என்னை மாதிரி ஊழியம் செய்கிறாங்க. அது இல்லாமல் இந்த முப்பத்தி ஏழு பிள்ளைங்க, முப்பத்தி எட்டு பிள்ளைகளை வந்து தத்தெடுத்து வளர்த்து அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறாங்க. இவங்கள்ட்ட வளர்ந்த பிள்ளைங்க இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு நாலஞ்சு பேருக்கு திருமணம் முடித்து வீடு தங்க வச்சுருக்காங்க. அவர்களையும் இந்த நாளில் இந்த பொன்னாடை போற்றி அவர்களையும் வரவேற்கின்றேன். அவங்களோடு கூட இருந்து எப்பொழுதுமே இந்த முதுகெலும்புன்னு வாங்கல, அந்த முதுகெலும்பா இருக்கிற அருமையான இருந்திருக்கின்ற அருமையான சகோதரர்கள் இந்த நாளில் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். அந்தோணி சார் சர்வேயர் அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். அவர் ஆட்டோ டிரைவர் இல்லை அப்படின்னா இந்த இதெல்லாம் இங்கே வந்திருக்காது.
இந்த ஆட்டம் இன்னொரு ஆட்டம், இந்த ஆட்டம் இன்னொரு ஆட்டம்.
அவரே ஆளினால் அழகுராசா. இல்லை இல்லை, ஆளினால் அழகுராசா. இந்த ஹோம ஹோமில் இருக்கின்ற ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து திரவியம், ஒருத்தர் வந்து சித்திரம். அதாவது நம்ம தமிழ் மாதம் தெரியுமில்ல, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசின்னு தெரியுமா தெரியாதா? தெரியும். அதுல முதல் ஆறு சித்திரை. அந்த சித்திரமுத்தையும் நான் இந்த நாளில் வாழ்த்தி வரவேற்கின்றேன். சிறப்பாக இந்த அவரோடு கூட இணைந்து நான் ஊழியத்தில் இருக்கிற போது ஒரு தம்பி வந்தார் என் கூட. அந்த தம்பி இன்னைக்கு வந்து தென்னிந்திய லெவலில் வந்து ஊழியத்தில் பெரிய ஆளாக இருக்கார். அவர் வேறு யாரும் இல்லை, ஜான் கிறிஸ்டோபர். அன்னைக்கு நாங்கள் ஊழியத்தில் பார்க்கும்போது இன்னைக்கு தென்னிந்தியா முழுவதுமே என்ன செய்கிறாரு, கடவுளுடைய பணியை தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர்லாம் போய் ஊழியத்தை செய்கிறார். அவரையும் இந்த நாளில் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கடவுள் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த நல்ல வைபவத்தில் எங்களுடைய மூத்த தாய், மூத்த சீனியர் ஆசிரியர் ஜெபம் பண்ணி நம்ம இந்த பிரைஸ் கொடுப்பதற்காக ஆயத்தம் செய்வோம். ஜெபம் பண்ணுங்க.
கெஞ்சி கேட்கிறோம் எங்கள் அன்பின் இயேசு ராஜா.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென். எல்லாருக்கும் ஒரு கை தட்டிடலாமா? Very good, very good. ஆலோ பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொன்னால் மிகவும் சால சிறந்ததாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதனால் முதலாவது சத்தியமூர்த்தி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நம்முடைய வழக்கறிஞருமாக இருக்கின்ற சார் நமக்கு ஒரு சில ஆலோசனை கொடுப்பார்.
வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர்.
அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். வணக்கம். பசிக்குதா? பசிக்கலையா? மணி பன்னெண்டரை ஆச்சு. எத்தனை மணிக்கு சாப்பிட போவீங்க? பன்னெண்டு நாற்பதுக்கா? மொத்தம் எத்தனை பேர் இங்கே உட்காந்துருக்கீங்க? இருந்துச்சு, அது யாரோட படம்? எதுக்கு அவர் படத்தை இங்கே வச்சிருக்கோம்? மதிய உணவு. அப்புறம் வெரி குட். எல்லாம் ஒரு நல்ல ஜோரா கை தட்டுங்க. ஏன் வந்து இங்க நம்ம மற்ற தலைவர்களும் படிச்சாதான் முன்னேற முடியும் அப்படிங்கிறத தமிழகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாரும் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் திறந்த காமராஜரை எல்லா பள்ளியிலையும் வச்சிருக்கோம். சரிதானா? சரி, இப்போ நம்ம படிச்சு என்ன பண்ண போறோம்? பெரிய ஆக போறோம். அப்புறம் ம் வேலைக்கு போய் சம்பாரிச்சு. வெரி குட், வெரி குட். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா இவர் வச்சிருக்க பேர் என்னது? அமைப்போட பேர் என்னது? அன்பு. அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் இருக்கிறாங்க. இங்க நமக்கு அப்பா அம்மா இருக்காங்கல்ல, சரி, அப்ப அவங்கள நம்ம வளர்ந்து பார்த்துக்கிறணும். இன்னொன்னு, நம்ம வளர்றப்ப எப்படி வளரணும்? ஹைட்டா வளரணும். Very good. அப்புறம் நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எத்தனை பேர் வீட்டுல மொபைல் வச்சிருக்கீங்க? எத்தனை பேர் இதெல்லாம் யூஸ் பண்றீங்க? வீட்டுல கேம் விளையாடுறது எத்தனை பேர்? விளையாடலாமா விளையாடக்கூடாதா? அப்புறம் ஏன் விளையாடுறீங்க? பயன்படுத்துறது கல்விக்கு கூட இப்போ நமக்கு எல்லாருமே வந்து புத்தகங்கள் கொடுத்துட்றாங்க. மொபைலு பயன்படுத்துறத குறைக்கணும். இன்னொன்று, வீட்டில் காலையில் வெள்ளனா எந்திரிச்சு குளிச்சு உங்கள் அப்பா அம்மா சொல்கிற வார்த்தையை கேட்கணும். ஸ்கூலில் வந்து நம்ம டீச்சரு சொல்லி கொடுக்குற வார்த்தையை கேட்கணும். அன்னன்னைக்கு பாடங்களை சரியாக படிக்கணும். யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவினா நம்ம பண்ணணும். சரியா? அதே மாதிரி வேற தவறான பழக்கங்களை பழகக்கூடாது.
அது என்ன தவறான பழக்கங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு. சரியா? நான் இது வரைக்கும் சாராயம் குடிக்க மாட்டோம், சிகரெட்டு குடிக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, சின்ன வயசுல அம்மா மாதிரி ஆசிரியர்களும் எங்கள் அப்பாவும் எனக்கு சொல்லி கொடுத்தது, எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தது, இதெல்லாம் கெட்ட பழக்கம் பழகக்கூடாதுன்னு சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் அதை நாங்கள் பண்ணலை. அதே விஷயத்தை சின்ன வயசுல உங்களுக்கு சொல்றது, நீங்களும் பெரிய ஆளா ஆனாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் தப்பான விஷயங்கள்ல போகக்கூடாது. சரியா? இன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கு ஆளுக தயாராக இருக்கிறாங்க. சார் அமைப்புலேருந்து வந்திருக்கிறாங்க, ஆசிரியர்கள் வந்திருக்கிறாங்க. அம்மா வீட்டிலலாம் நாங்கள் வந்து ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கலாம், அவங்க ஒரு மதத்தை சார்ந்தவங்க. ஆனால் நாங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போது அவங்க வீட்டில் அதிகமாக இருந்திருக்கோம். ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு பையன் வந்து பாசில் வந்து என்னோடய கிளாஸ்மேட்டு. நாங்கள் அடிக்கடி கிறிஸ்மஸுக்கு அவங்க வீட்டுக்கு போவோம். அதே மாதிரி தீபாவளி அவங்க வீட்டுக்கு அந்த நண்பர்கள்லாம் வருவாங்க. ஸோ ஜாதி மதம்லாம் பார்க்காம நம்ம வளர்ந்தோம்னா ஒரு அருமையான சமுதாயத்தை வளர்க்கலாம். உங்களை மாதிரி நாங்களும் அந்த மாதிரி வளர்ந்ததுனால தான் இப்போ இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய யாருமே அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஆளுகள் இல்லை. நீங்களும் அது மாதிரி வளரணும் அப்படிங்கிறது எங்களுடைய அபிப்பிராயம், ப்ளஸ் எங்களுடைய ஆசை. அப்படி வளர்ந்தோம்னா தான் ஒரு அருமையான இந்தியாவை உருவாக்க முடியுங்கிறது ஒரு நல்ல கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு உங்களை இன்னைக்கு இந்த நேரத்தில் சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பதிவு செய்கிறோம். நன்றி.
எப்படா இதை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து எல்லாரையும் உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் இப்போ என்ன வணக்கம் சொல்லலாம்? மதிய வணக்கம் சொல்லலாமா? மதிய மதிய வணக்கம், குட் ஆஃப்டர்நூன்னா. சரி, பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இங்கே அமர்ந்திருக்கிற அருமையான சார், அருமையான அண்ணன், உங்கள் ஹெச்எம் அக்கா, அம்மா, எல்லாருக்கும் முதலாவது என்னுடைய பணிவான ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு, இந்த பொருளெல்லாம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இதெல்லாம் எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள். அப்போ சூப்பராக யாரோ சொன்னாங்க, நீங்கள்லாம் எப்படி வரணும்னு சார் கேட்டதுக்கெல்லாம் வளரணும் அப்படிங்க. அதான் செம. இந்த மாதிரி டைமிங்கில் பேச முடியாது இல்லையா? இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? காசு கொடுத்து தானே வாங்குறாங்க, அப்படி தானே? காசு கொடுத்தா வரும். சரி, இதெல்லாம் எப்படின்னா இங்கே ஹோமில் பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி நோட்டு புத்தகம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, சரியா? அப்போ அதில் வந்து மூணில் ஒரு பங்கை எடுத்து எப்பவும் வச்சுக்கிட்டே இருப்போம். மூணில் ஒரு பங்கு, பத்து நோட்டு வந்ததுன்னா அதில் என்ன செஞ்சிருவோம், நாலு நோட்டு எடுத்து தனியாக வச்சுருவோம். அப்படி வச்சு வச்சு இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதிரி ஸ்கூலில் இருக்கிற உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த உதவியை அவங்க செய்கிறாங்க. அருமையான அண்ணனும் அக்காவும் செய்கிறாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் நீங்கள் கற்றுக்கிற வேண்டியது சார் உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை. நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போமே வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, பிறருக்கு உதவக்கூடிய ஒரு குணநலத்தை நீங்கள் வச்சுக்கணும். அது எப்படி வச்சுக்கிறதுனா, நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு பேன் பெண்ண பேனா இருந்தால், பென்சில் இருந்தால் ஒருத்தங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? கொடுக்கலாம்ல. உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் என்ன தேவைனாலும் நம்ம அவங்ககிட்ட போய் கேட்போம். ஆனால் அங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு அப்படி இல்லை. யாராவது கொடுத்தாதான் என்ன செய்வாங்க, வாங்கிக்கிடுவாங்க. இங்கேயும் கூட ஒரு சிலருக்கு வந்து பென்சில் வாங்க முடியும், வாங்க முடியாமல் கூடலாம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், எங்கள் இந்த பிள்ளைங்க எப்படி தங்களுக்கு வர்றதில் ஒரு பாதியை மற்றவங்களுக்கு வைக்கிறாங்களோ அது மாதிரி நீங்களும் என்ன செய்யணும், ஒரு சின்ன பென்சில் கொடுக்கலாம். என்ன, ஒரு சின்ன பென்சில் கொடுக்கலாம். அதை மாதிரி இதை இப்படியே நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வருங்காலம் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள்லாம் பெரிய பெரிய தலைவர்களாக வருவீர்கள். ரொம்ப நன்றி சொல்லுகிறோம். ஹோமில் அவங்க தான் எல்லா பிள்ளைங்களுக்கும் சமைப்பாங்க. யார் ஒரே ஆள் தான், எட்டு பேருக்கு மேலே இருப்பாங்க. அது காலையில் ஸ்கூலுக்கு அனுப்புறது அதெல்லாம் பெரிய இதாக இருக்கும். அவங்க அவங்களும் இங்கே இருக்கிற காக்கி சட்டை போட்ட நம்ம திரவியம்னு சொல்லி ஒரு அண்ணா இருக்கிறாங்க. நாங்கள்லாம் இணைஞ்சு தான் இதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சந்தோஷமா வாங்கி நல்லா உபயோகப்படுத்துங்க, நல்லா எழுதுங்க, நல்லா படிங்க, பெரிய ஆளாக வாங்க. சரிதானா? All the best.
எங்களுடைய சேவையிலே எங்களுடைய பிள்ளைகளுடைய சார்பாக நம்முடைய சி கோயிலாவரம் சிஎஸ்ஐ பள்ளியிலே உங்களுக்கு எஜுகேஷன் மெட்டீரியல் கொடுக்கும்படியாக எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அருமையான ஹெச்என் அவர்களுக்கும் எங்களுடைய பிள்ளையின் சார்பாக பணி செய்கிற அத்தவர்களுக்கும், அதை காட்டிலும் நம்முடைய குருசேகத்தினுடைய கவுன்சில் சேர்மன் ஐயா அவர்கள் அவர்களுக்கும் எங்களுடைய பிள்ளையின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். எங்களோடு அழைத்தவுடன் பயணித்து இருக்கிற எல்லாவற்றையும் உதறி எறிந்துவிட்டு மக்கள் பணியே மகேசன் பணி என்று சொல்லி ஓடி வந்த அருமையான அட்வொகேட் சத்யா சார் அவர்களுக்கும், எவ்வளோ கூட்டங்கள் நெருக்கங்களிலும் தன்னுடைய கேமராவை நீட்டிக்கொண்டிருந்தாலும் கூட எங்களுடைய அழைப்பு கேட்டு உங்களுக்கென்று நான் வருகிறேன் சொன்ன அருமையான மண்ணின் மைந்தர் கோகிலா முருகேசன் அவர்களையும் எங்களுடைய இல்லத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். அதோடு மாத்திரமல்ல, எங்களோடு பயணித்து வந்த அருமையான ஐயா அவர்களுக்கும் அருமையான சர்வீஸ் சார் ஆண்டனி சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். இதை காட்டிலும் நாங்கள் பல இடங்களிலே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷமாக இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சேவையிலே அநேகர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த அன்பை ருசி பார்க்கிறார்கள். அந்த ருசி பார்த்த நிமித்தமாகத்தான் இந்த காரியங்களை செய்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கோம். எங்களுக்கு பொங்கல் தீபாவளினா இங்க இருந்து கரும்பு பொங்கல் வேட்டு எல்லாமே முத எங்க பிள்ளைகளுக்கு வந்துடும். அவர் சொல்ல மறந்துட்டார், ஆனா நான் சொல்றேன். ஏன்னா அன்னைக்கு அவர் சின்ன பிள்ளையா படிக்கும்போது எங்க வீட்டுல வந்து அந்த ஜாதி மதம் பேதம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அந்த எண்ணம் இல்லாதனால நான் தேனியில இருக்கிறேன், என்ன இருந்தாலும் சரி அவ்வளோ பெரிய பாத்திரத்துல சொல்லலாம் சார், பெரிய பாத்திரத்தில் பொங்கலும் கரும்போல பூரா அப்படியே வெட்டி வெட்டி என்ன செய்ய போட்டு எங்கள் பிள்ளைகளுக்கு மொதல் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். அப்புறம் அவங்க உட்காருவாங்க. அவர் மறந்துட்டாலும் என் மருமக மறக்காது, என் மருமக மறந்துட்டாலும் என்னுடைய உடன் சகோதரி என் தங்கச்சி என்ன செய்யாது, என்னைக்கு மறக்காது. அப்படி இன்னமும் எங்களோடு கூட அந்த அந்த அன்பு இன்னைக்கு எங்களோடு பயணித்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அழைப்புக்கு வந்து அந்த அன்பை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்தக்காக நன்றி. விசேஷமாக உங்களை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதை காட்டிலும் எங்களுடைய வாழ்க்கையிலே நான் இப்படி வளர்வதற்கு அண்ணன் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா மாத்திரம் தான் நாங்கள் இன்னைக்கு வளர்ந்து இந்த மாதிரி சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம். அநேகருடைய விளத்துல இவன் இந்த இந்த பிள்ளைகளை தூக்கி வளர்க்குறான், இவனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு எண்ண முடியாத காரியத்தை இறைவன் செய்தார். வெறும் வாடகை கட்டடத்தில் இருக்கிற எங்களுக்கு பதினாலு வருஷமாக வாடகை கட்டடம் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒருத்தர் வந்து தானம் பண்ணார் எங்களுக்கு. ஒரு ஏக்கர் பதினாலு சென்ட் உள்ள இடத்த வந்து எங்களுக்கு தானம் பண்ணி இன்றைக்கி அதில் கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அது எல்லாமே எங்களுடைய எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய நண்பர்களுடைய இறைவனுடைய பிரார்த்தனையினால எங்களுக்கு அது கிடைச்சது. அதை மாத்திரமில்லை, எங்களுக்கு இந்த இவர் காக்கி சட்டை போட்டிருக்காரு அமைதியாக இருக்காருன்னு நினச்சிடாங்க. இவர் என்னுடைய குடும்பத்தினுடைய என்னுடைய பிள்ளைகளுக்கு தாய் மாமன். என்னுடைய பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, செய்முறை எல்லாமே இவர் தான் கொண்டு வருவார், இவர் தான் செய்வார். இவர் அமைதியாக இருக்காருன்னு நினைக்காதீங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டால், என் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு இவரும் திரவியம் சொல்லி ஒருத்தர் ரெண்டு பேரும் ஃப்ரீயாக தான். அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வர்றேன்னு வச்சுக்கோங்க, கையில் காசு கொடுக்க மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன். அவர் உங்களுக்கு சேவை செய்கிறக்காண்டி அவர் செஞ்சிட்டு இருக்கார். இன்னொரு ஒரு காரியம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிரசவத்துக்கு இவர் என்ன செய்றாரு, தன்னுடைய ஆட்டோவை இலவசமாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா, நான் அவர் சொல்ல நான் சொல்றேன், என்னுடைய ஹோம்ல சாப்பாடு கொடுக்க வந்து என்னுடைய பிள்ளைகளை பார்த்தோன்னே அன்னைக்கே தியாகம் பண்ணார். அந்த பிள்ளைகளை பார்த்தோன்னே ஒரு மனம் மாறிட்டார். அவருடைய நிறைய காரியங்கள் அவர்கிட்ட பேச விட்டா, அவருடைய வாழ்க்கையில பேச விட்டா நிறைய காரியம் சொல்வார். அந்த சேவை மனப்பான்மை என்னுடைய பிள்ளைகளை பார்த்தோன்னே இன்னைக்கு என்ன செய்றார், இன்னைக்கு அந்த சேவை செஞ்சிட்டு இருக்காரு. அதனால் அவருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, அவருடைய வேலைக்காக இவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அதில் மாத்திரமா எல்லாருக்கும் வேண்டியும் என்ன உங்களுடைய சிறியோருடைய வேண்டுதல் இறைவன் நிச்சயமாக கேட்டு என்ன செய்வார், எங்களை இன்னும் அநேகங்களுக்கு என்ன செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும், குட்டி பிள்ளை அனைவருக்கும் என்ன செய்வார், எங்களுடைய பிள்ளைகள் சார்பாக எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிஸ்கட் பாக்கெட் போதும் சேர்த்து.
சார்.
வாங்கும்போது.
அப்படி வாங்கி அப்படி பாரு. பாரு, எடுங்க பாரு. Okay, good. ஆ, வாங்க வாங்க வாங்க. ஆ, இந்த பக்கம் திரும்ப ராஜா.
இந்த பள்ளியினோட சிறப்பு என்னவென்றால், நானும் இந்த பள்ளியில் தமிழ் மீடியத்தில் படித்துதான் இப்பொழுது ஆங்கில வழி கல்வியில் ஸ்டேட் போர்டில் படிக்கிறேன். ஏனென்றால் இந்த பள்ளியில் கல்வி கற்பது என்பது மிகவும் எளிமையாக அல்லதல்ல. ஆசிரியர்கள் எளிமையாக நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பதால் நாமளும் அதை எளிமையாக கற்றுக்கொள்கிறோம். நானும் அதன் வழி கற்றுக்கொண்டேன். எனக்கு அடிப்படை விஷயங்களை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை மனமாற நன்றி கூறுகிறேன். குறிப்பாக பாக்கித்தாய் ஆசிரியர், பென்னிமிஸ் ஆசிரியர், குறிப்பாக தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் போன்று படிக்கும் அனைத்து மாணவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. இந்த நிகழ்வை காண எனக்கும் ஆவலாக இருந்தது. ஆனால் எனக்கும் பள்ளி இருப்பதால் நான் பள்ளிக்கு சென்று விட்டேன். ஆனால் எனக்கு இந்த பேச வாய்ப்பளித்ததுக்கு இறைவனுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். எனவே இந்த நிகழ்வை தொடர்ந்து காண்போம். நன்றி, வணக்கம். எனது ஆரம்ப கல்வியை சிறப்பாக கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் பள்ளிக்கும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Very good, very good, very good. இங்க கவனி.
இப்ப ஒரு நிமிஷம் கவனிங்க. ஒரு ஐயா உங்க மண்ணின் மைந்தர் ஒண்ணு பேச போறாரு.
அப்புறமேல் நீங்க பாஸ்டர் பிரிப்பாரு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து எல்லாருக்கும் நல்லது நடக்கும், நல்லதே செய்வோம் அப்படின்ற ஒரு சிந்தனை வருதுல்ல, அந்த சிந்தனை வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு வந்து ஐயா வந்து ஆறு மண்டலத்துக்கு வந்து போதகராக இருக்கார். அம்மா அங்கே வந்து டீச்சராக இருக்காங்க. அதுக்கடுத்து அவருடைய சகோதரர் வந்து நூறு பிள்ளைகளை வந்து வளர்த்துக்கிட்டு வராங்க. இதுக்கு அவருக்கு வந்து துணையாக வந்து இவரை காட்டிலும் வந்து சிறப்பாக செயல்படுறத அந்த அம்மா சகோதரி இருக்காங்க. அதுக்கடுத்து இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு ஞானத்தை கொடுத்தது இறைவன். அந்த இறைவனுடைய ஞானத்தை வந்து ஊட்டி வளர்த்தது அந்த தாய். அந்த தாய், பிள்ளை, தம்பி, அவருடைய துணைவியார், அவருடைய துணைவியார், அவருடைய சகோதரி, இவங்க எல்லாமே சேர்ந்து இந்த ஒரு இடத்துல இன்னைக்கு கொடுக்கறதுக்கு இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு வந்து ரொம்ப நன்றியை சொல்லுவோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளியில் நீங்கள் படிக்கிறதுனால நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சவங்க. அதாவது வாங்கினதுக்காக சொல்லலை, இந்த பள்ளியில் படித்த என்னுடைய பையன் வந்து டியூல் வந்து அம்மாவோட ஒரு முயற்சியிலையும் தேனி மாவட்ட ஆட்சியருடைய ஒரு உத்தரவுலையும் வந்து அந்த ஆறாவதுலேருந்து இங்கே படிச்சுட்டு போன பிறகு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையில வந்து ஃப்ரீயாக படிச்சுக்கிட்டு இருக்காரு, பணம் கட்டாமல். அதுக்கு அம்மா தான் வந்து அதுக்கான வந்து ஃபார்ம் எல்லாமே எழுதி கொடுத்து ஐயா அதுக்கு இது பண்ணார். அதே மாதிரி வந்து இந்த இதுக்கு போட்டி நடந்துச்சு. அதில் இருபது கேள்வி கேட்டதில் வந்து டியூல் வந்து பதினெட்டும் அந்த பையன் நாலுன்னு சொன்னார். அவரை நான் குறை சொல்லலை. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன்னா, இங்கே வந்து சொல்லி கொடுத்த நம்ம வந்து சகோதரி பாக்கிய தாய் டீச்சருக்கும் அவ டியூலுக்கு சொல்லி கொடுத்த அந்த இன்னொரு அம்மா பெண்ணி டீச்சர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து மதுரையில் வந்து நினைவு கூர்ந்தேன். ஏன்னா இந்த சிஎஸ்ஐ பள்ளியில் படித்து மதுரையில் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பையன் கூட வந்து ஈக்குவலாக பேசுகிற அளவுக்கு இந்த சிஎஸ்ஐ ஸ்கூல்லேருந்து உருவாகிருக்கு. அதனால் இந்த பள்ளியில் படிக்கிற அனைவருமே வந்து கொடுத்து வச்சவங்க. உங்களுக்கு வந்து கடவுளோட ஆசீர்வாதம் நிறையா இருக்கும். அன்பான உள்ள அன்பான அம்மா ஆசீர்வாதம் எல்லாமே இருக்குது. இவங்களை அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.
நாளை ஆண்டவர் பார்த்து செய்த தயவுக்காக அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது நம்முடைய பள்ளியினுடைய நிர்வாகி ஐயா அவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் கொடுத்து வர சொல்லி பிரைஸ் எல்லாம் கொடுக்க சொல்லி அனுமதித்த நம்முடைய கரஸ்பாண்டன்ட் ஐயா அவர்களுக்கு முதலாவது நன்றி செலுத்துகிறேன். அடுத்தபடியாக அன்பின் இல்லத்திலிருந்து வந்திருக்கின்ற நம்முடைய ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் அருமையான அட்வொகேட் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய என் தம்பி அருமையான கோயிலா முருகேசன் ஐயா அவர்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன்.
அட்வொகேட் அட்வொகேட் மண்ணின் மைந்தன். நம்ம
ஆனால் இந்த பொருள் வந்து கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நாலு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவர் கொடுத்ததுலேருந்தே நம்முடைய பள்ளியினுடைய பெருமை வந்து அதிகமாக உயர்ந்து கொண்டே போகிறது. அன்றைக்கு வந்து கொஞ்சம் பிள்ளை தான் இருந்துச்சுங்க. ஆனால் அவங்களுடைய ஜெபத்தினால இன்றைக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பிள்ளைங்க இருக்குதுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செஞ்சார். இப்போ இந்த வருஷத்துல இந்த பொருள்கள்லாம் கொடுத்த இந்த கல்வி ஆண்டில் கொடுத்ததுனால நீ அடுத்த வருஷம் பார்க்கையில இன்னும் அதிகமான பிள்ளைகளை கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை, ஆசிரியர்களை போடுவார் என்ற நம்பிக்கை. நாங்கள் எங்களுடைய தனி ஜெபத்தில், குடும்ப ஜெபத்தில் இந்த அன்பின் இல்லத்துக்காண்டி இன்னும் அதிக அதிகமாக அந்த தேனி டிஸ்ட்ரிக்ட்லேயே முதலாவது வர்றதுக்காண்டி நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அஹ், எனக்கு நேரம் இன்னைக்கு ஒரு நாள் தான். ஆனால் இன்னைக்கு திங்க கிளம்பட்டதை நான் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்ன உடனே அன்னைக்கு எல்லாரும் வந்ததுக்காக மீண்டுமாக I am giving hearty thanks to you each and every one on behalf of our school. And also இன்னைக்கு இதை வந்து நான் அப்போ அதை பேராயருக்கு நான் தெரிவிக்கும் பொழுது பேராயர் வாழ்த்து சொல்கிறாரு. ஏன்னா அப்போ வெளியே போனேன்ல பேசிட்டு பேராயர் பேசினார். பேராயர் on behalf of our bishop and also the officers of the diocese, we are giving uh, hearty thanks and uh, to you and your service, especially அன்பின் இல்லம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. ஐயா அவர்கள் ஜெபம் பண்ணி.
எங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளங்கையில் வரைந்து வைத்து போக்கிலும் மறைவிலும் எங்களை எல்லாவற்றிலும் ஆண்டவர் நீர் பாதுகாப்பும் வழி நடத்தலும் ஆசீர்வாதம் கொடுத்த நன்றி சொல்கிறோம். இந்த வேளையிலே அருமையான பிள்ளைகளோடு எங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக நீர் கொடுத்த கிருபைக்கு நன்றி. எங்களுடைய போக்கிலும் மறைவிலும் கூட இருந்து இந்த நாளும் அருமையான உங்களுடைய பிள்ளைகள் இந்த பூமியில வாழும் பொழுது ஆண்டவரே முதலாவது இறைவனுக்கு பயந்து இந்த உலக பிரகாரமாக கல்வியை பெ- கல்வி என்ற ஞானத்தை பெற்று பெற்றோருக்கும் சமுதாயத்திலும் உற்றார் உறவினருக்கும் கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கும் அன்ற இந்த கல்வி சாலைக்கும் ஒரு பெரிய பெருமையை தேடித்தரும்படியாக பிள்ளைகளோடு நீர் கூட இருக்கும்படியாக சொல்கிறேன். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபைதான் இயேசு நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையும் ஆசீர்வாதமும் இந்த நாளில் வந்திருக்கின்ற அன்பின் இல்லத்தினுடைய தேவனே ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர் அனைத்துலகம் அருமையான அட்வொகேட் சத்யா புத்தி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய பணிக்கும், அருமையான மண்ணின் மைந்தன் தேவனே கோயிலாம் முனீசன் அவருடைய குடும்பத்தார் செய்கின்ற பணியிலும் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு ஒரு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கரம் இருந்து ஆசீர்வதித்து காப்பாராக.
ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே.
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. சகல.